الحمد لله الحمد لله رب العالمين والصلاه والسلام على رسوله الكريم اما بعد وقد قال الله تعالى في كلامه القديم في القران الذي بعد الحمد لله ان الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اذا قال الله أعلم الى اخر الايات இங்கு நான் எழுத்துக்கொண்ட தலைப்பு பொது சிவில் சட்டம் இந்த பொது சிவில் சட்டம் என்பதை குறித்து நாம் சொல்வார் ஒவ்வொரு மதத்தவர்களின் அவர்களினுடைய கோட்பாடுக்கு அதே அதேபோல் தனிப்பட்ட மனிதனின் பால் இருப்பதே இந்த பொது சிவில் சட்டம் ஆனால் பொது சிவில் சட்டம் என்கிற பெயரில் இந்த பாசிசவாதிகள் குறிப்பாக முஸ்லிம்களை இழிவுபடுத்த வேண்டும் என்று நினைத்துக் இந்த பாசிசவாதிகள் சரியத்துடைய சட்டத்தை ஒதுக்குவதற்காக வேண்டி அவர்கள் சரியத்துடைய பல்வேறு பல்வேறு விதமான விஷயங்களின் மீது இந்த பாசிசவாதிகள் கைவிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் दबाव से सवाली तक खोल रहा है, दबड़ियाँ, वो ऐसे करते हैं सेव लड़की इंदारसना का में पते, और इंदारसना का हाथ रह गया तेरी किरदे, तेरी किरदे, अरे बे, नाम है उसली मिले इंदोवे हैं, गंदी मारवे हैं, बेत्रे अधिकतम बेत्रे इंदोवे हैं, गंदी पढ़ता पर कुनी है, गंदी तो सुल्ला पढ़ता है, இதை எல்லாம் அந்த திருமறையிலே கூற்றுப்படுவதை இதா பிரபலமாக ஒரு நண்பரன் இதை பற்றி நான் ஒரு சம்பவத்தை செலுகிறேன் ஜுலைனில் பிரசியல்தாம் என்று ஒரு சகாபியம் இருந்தார் திருமானாரினுடைய ஒரு அடிமை ரொம்ப கற்பாருவான் ரொம்ப விஹாரமான ஒரு தோற்றம் பெருமானாரி அவர் அவர் அமர்ந்திருப்பாரு அவர் பெருமானார் அவர்கள் அவரில் ஜுலை ஜுலை பிரதிர்லாம் பார்த்து சொல்லுவார்

没有。 إذا قال الله ورسوله أمرا يقول <applause> له خِيْرَةٌ مِنْ أمره وما يعصي الله ورسوله فبرد الله

செய்யக்கூடிய சட்டம் என்பதை நீங்கள் முடிவு செய்யப்பட்டதல்ல சரியாக கூடிய